வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆசை விட மனம் ஒவ்வாத பதகனையும் ஆள நினைவாயே. ஆசையை விடுவதற்கு மனம் ஒத்துக்கொள்ளாத இந்த பாதகனையும் ஆண்டருள நினைந்து அருள்வாயாக என்று வேண்டும். விரிஞ்சிபுரம் திருப்புகழ். குலையமயிரோதி குவிய விழி வீறு குறுகினிசை பாடி முகமீதே குருவியர் உலாவ அமுதினிதான குதலையும் ஓராறு படவேதான் பலவித வினோத முடனுபய பாத பரிபுரமுமாட அணைமீதே பரிவு தரும் ஆசை விடமனமொவாத பதகனையும் ஆள நினைவாயே. சிலைமலையதான பரமதருபால சிகிபரியதான குமரேசா திருமதுரை மேவும் அமணர் குலமான திருடர்கள் ஏற வருவோனே. கலின் வடிவமான அகலிகைப்பனான கமலபதமாயன் மருகோனே. கழனி நெடுவாளை கமுகு ஒடிய மோது கரபுரியில் வீறு பெருமாளே பெருமாளே.